குருவடி சரணம், திருவடி சரணம். குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். குரு முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை. என் அன்பு உறவுகளுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். நம்ம பிரம்ம ஞானம் சார்பாக தர்மசாலை ஆரம்பித்து நிறைய இடங்கள்ல வந்து அன்னதானங்களை துவக்கி நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாது தவச்சாலைகளை உருவாக்கி நிறைய ஊர்களில் வந்து பிரம்மஞான அஷ்டாங்க யோக வகுப்புகள்லாம் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய அடுத்த முயற்சியா நம்ம அன்பர்களுடைய அன்பிற்கிணங்க என்னுடைய பெரிய கனவுனே சொல்லலாம், நம்ம பிரம்மஞான கோசாலை ஒன்று ஆரம்பிக்கணும்னு. பிரம்ம ஞானம் சார்பாக கோசாலை ஒன்று ஆரம்பிச்சு நேற்றைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முதல் கன்று ஒன்று ஈன்றிருக்கு. அதுக்கு அபிராமின்னு பேர் வச்சிருக்கோம். உங்களால் பார்த்துக்க முடியாத, அது மட்டும் இல்லாது உங்களுக்கு பசு வளர்க்கணும்னு நீங்கள் விருப்பப்படுவீங்க, உங்களால் பார்த்துக்க முடியாமல் பசுக்களை நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரியான பசுக்களையும் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் எங்கள்கிட்ட கொடுங்க. கண்டிப்பாக நம்ம பசுக்களை நல்லபடியாக பராமரிப்போம். பிரம்மஞான கோசாலையை நிறைய பசுக்களை வளர்த்து மிகப்பெரிய அளவிற்கு பசுக்களை வந்து பாதுகாக்கணும், பசுக்களை வளர்க்கணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. என்னுடைய ஆசைக்கு என்னுடைய அன்பர்களாகிய நீங்களும் எனக்கு உதவிகள் செய்து என்னுடன் இருந்து இந்த பிரம்மஞான கோசாலையை நீங்க ஒரு உறவுகளா இன்னும் நிறைய பசுக்களை வளர்ப்போம். அதுபோல பிரம்ம ஞானத்தின் சார்பாக ஒரு கோசாலை அமைக்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தின்படி பசு ஒன்று வாங்கினோம். நேற்று வியாழக்கிழமை அன்னைக்கு முதல் கன்று ஒன்று இந்த பசு ஈன்றது. அது பேர் அபிராமின்னு வச்சிருக்கோம். இது போல நிறைய பசுக்களை நம்மளுடைய கோசாலையில வளர்க்கணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். அன்பர்கள் நீங்க வந்து உங்களால பாதுகாக்க முடியாம பராமரிக்க முடியாம பசுக்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாத உங்களுக்கு பசுக்களை வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். நீங்க எங்களோட சேர்ந்து இருங்க. கண்டிப்பா நம்ம இணைஞ்சு இந்த கோசாலையை உருவாக்குவோம். பசுக்களை மதிப்போம், பசுக்களை வளர்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று இருப்பதை அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்ற வள்ளல் பெருமானுடைய வார்த்தைக்கிணங்க நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த கோசாலையை உருவாக்குவோம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.